ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல வளமான செம்மண் பூமி இது. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஆர்ச், லேஅவுட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. நார்த் அண்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் ஏற்பாடு பண்ணி தராங்க. வாட்டர் சப்ளை கனெக்ஷன் வந்து ஒரு ஒரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க 1.5 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் பிளாட்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. பர் சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 4,40,000 சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you.